ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள வெடிக்காரன் வலசு கிராமத்தில் வேலை வாய்ப்பை உருவாக்கும் தொழில்பேட்டை அமைக்க வேண்டும் என்று பட்டதாரி இளைஞர்கள் ஊர்வலமாக ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வந்து வட்டாட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கொத்தயம் கிராமம் வெடிக்காரன் வலசில் அரளிக்குத்து குளத்தில் தொழில்பேட்டை அமைப்பதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்து வருகிறது. இந்நிலையில் தொழிற்பேட்டை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அனைத்து இந்திய அன்னை திமுக மற்றும் விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் இன்று ஒட்டன்சத்திரம் தொகுதியில் உள்ள பட்டாதாரி இளைஞர்கள், எண்ணற்ற படித்த இளைஞர்களுக்காக தொழில் முனைவோர் கனவை நனவாக்கும் தொழில்பேட்டை அமைக்கும் திட்டத்தை உடனடியாக தொடங்க வேண்டும் என்று ஊர்வலமாக வந்து ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் சசியிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.